உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு பகவான் தற்போது ஜென்ம ராசிக்கு மாறியிருக்கிறார். ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது மற்ற கிரக நிலைகளும் அனுகூலமில்லாமல் இருந்தால் உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ சம்பந்தப்பட்ட ஜாதகர் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். பண விரயமும் ஏற்படும். நிம்மதி குறைவும் ஏற்படும். அதிக அலைச்சல் ஏற்படும். அவரவரது தனிப்பட்ட ஜாதகத்தின் கிரக நிலைகளின்படி பிரச்சனைகள் ஏற்படும். ஏதாவது ஒரு காரணத்தினால் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள குரு குரு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய கன்னியையும் களத்திரஸ்தானமாகிய விருச்சிகத்தையும் பாக்கியஸ்தானமாகிய மகரத்தையும் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறார். இந்த பார்வையினன் பலத்தினால் கணவன் மனைவியரிடையே ஒற்றுமையும் பரஸ்பர அந்யோன்யமும் மேலோங்கும். இந்த ராசியில் பிறந்துள்ள பல பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை கிடைப்பதால் வருமானம் உயரும். பழைய கடன்கள் இருந்தால் அவை அடைபடும். உத்தியோகம். எவ்வித காரணமும் இல்லாமல் உங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதிய உயர்வு உடனடியாக உங்களுக்கு கொடுக்கப்படும். தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். வேலையில்லாமல் அவதிப்பட்ட இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கச் செய்வார் குரு பகவான். ஆரம்பத்திலேயே மனதிற்கு நிறைவை தரும் நல்ல சம்பளம் கிடைக்கும். களத்திரஸ்தானமாகிய விருச்சிகத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் நல்ல வரன் அமைந்து திருமணமும் நடைபெறும். அதன் மூலம் மனதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் உண்டாகும். தொழில் வியாபாரம். தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ள நிலையில் தொழில்காரகரான சனி பகவானும் லாபஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்துள்ள இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை கிடைப்பது மிகவும் அரிதான கிரக நிலைகளாகும். தொட்டவை அனைத்தும் பொன்னாகும். சந்தை நிலவரம் அனுகூலமாக இருக்கும். லாபம் படிப்படியாக உயரும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் குரு அமர்கிறார். அவர் ஒன்பதாம் வீடான மகரத்தை பார்க்கிறார். புதிய வாய்ப்புகள் எவ்வித முயற்சியுமின்றி உங்களுக்கு வரும். வருமானம் உயரும். அரசியல் துறையினர். குரு பகவானின் ரிஷபராசி சஞ்சார காலத்தில் பல நன்மைகள் உங்களுக்கு காத்துள்ளன. குறிப்பாக நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் அவற்றிலிருந்து நல்லபடி வெளிவந்து விடுவீர்கள். கட்சியின் ஆதரவு பெருகும். உங்கள் அரசியல் வாழ்க்கையில் வரும் ஒரு வருட காலம் ஒரு திருப்புமுனையாக அமையும். ஜனனகால தசாபுக்திகளும் சுபபலம் பெற்றிருந்தால் நல்ல பதவி ஒன்றை வகிக்கும் யோகமும் உள்ளது. இதனை நீங்கள் அனுபவத்தில் காணலாம். மாணவ மாணவியர் மாணவர்களின் மனதில் புரியும்படி பாடங்களை புகட்டும் தனித்திறமை வாய்ந்த ஆசிரியர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். நன்மைகள் குரு பகவானால் அதிகமாக கிடைக்கும். இவை அனைத்தும் இப்புத்தாண்டில் குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் யோக பலன்களாகும். விவசாயத்துறையினர் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். குரு பகவானின் பார்வை பலத்தினால் தேவையான அளவிற்கு மட்டும் தண்ணீர் வசதி இருக்கும். அதிக மழை மழையினால் பயிர்கள் சேதமடையாமல் பார்த்து கொள்வார் குரு பகவான். பெண்மணிகள் தேவையான அளவிற்கு இவ்வருடம் முழுவதும் பணவசதி தந்த தந்தருள்கிறார் குரு பகவான். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெற உதவுவார் குரு பகவான். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும்.